ప్రాణనాథ
ఆది విద్యల
తీర్చుము ప్రాణేశ్వర.
దేవి, నీ కోతి తీస్తున్నా, ఇదిగో పోతున్నా. పరిగెడుతున్నది.
లక్ష్మణ అన్నా,
నీ వృత్తాంతమేమో చెప్పితివి, నేనెవడనుకున్నావు?
శ్రీరాములు శ్రీరామ విశారథుండైన పరమచంద్ర యో పులింద్రులారా తీర్చుము ప్రాణేశ్వర.
దేవి, నీ కోతి
அயோத்தி ராமர் கோவில் வரும் ஜனவரி 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ள நிலையில் பல்வேறு ஆன்மீக தலங்களுக்கு பிரதமர் Narendra Modi சென்று வருகிறார். நேற்றைய தினம் ஆந்திர மாநிலத்தில் உள்ள புகழ்பெற்ற லேபாக்ஷி வீரபத்திரர் கோவிலுக்கு சென்று பிரதமர் மோடி வழிபாடு நடத்தும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ராமபிரானை போற்றி பாடிய பஜனை நிகழ்வில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி தெலுங்கு மொழியில் பாடப்பட்ட பாடல்களை கேட்டதுடன் பொம்மலாட்டம் மூலம் சொல்லப்பட்ட ராமாயண நிகழ்வுகளையும் பார்த்தார். வழிபாடுகள் மட்டுமன்றி கோவிலின் முக்கியத்துவத்தையும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழிகாட்டிகள் விளக்கி சொன்னார்கள். சீதையை ராவணன் கடத்தி சென்றபோது கழுகு உருவத்தை கொண்ட ஜடாயு வழிமறித்த நிலையில் ஜடாயுவின் இறக்கையை ராவணன் வெட்டியதாக புராண இதிகாசமான ராமாயணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதனால் படுகாயமடைந்து கீழே விழுந்த ஜடாயுவை ராமபிரான் எழுந்திருக்கச் சொன்ன இடமே லேபக்ஷி எனப்படுகிறது. தெலுங்கு மொழியில் லே என்றால் எழு என்றும் பக்ஷி என்றால் பறவை என்றும் பொருள்படும். இதனால் இந்த இடத்திற்கு லேபக்ஷி என பெயர் வந்ததாக புராண வரலாறுகள் கூறுகின்றன. இந்த விவரங்கள் அனைத்தையும் வழிகாட்டிகளின் மூலம் ஆர்வத்துடன் அறிந்து கொண்ட மோடி தொடர்ந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பஜனை நிகழ்ச்சியில் பங்கேற்றார். நாட்டின் பிரதமர் என்பதால் அவர் உட்காருவதற்கு உயர்தரமான நாற்காலியை வழங்க கோவில் நிர்வாகம் முன்வந்தது. ஆனால் எப்போதும் எளிமையை கொண்டாடும் பிரதமர் மோடி நாற்காலியை மறுத்ததோடு தெய்வத்தின் சன்னதியில் தான் தரையில் அமரவே விரும்புவதாக கூறியதை அடுத்து பிரதமர் மோடி தரையில் விரிக்கப்பட்ட சிவப்பு கம்பளத்தின் மீது உட்கார வைக்கப்பட்டார். தரையில் உட்கார்ந்து பஜனை நிகழ்ச்சியை தாளலயத்தோடு கேட்டு மகிழ்ந்த பிரதமர் மோடி பின்னர் ராமாயண நிகழ்வுகளை
తీర్చుము ప్రాణేశ్వర.
దేవి, నీ కోతి తీస్తున్నా, ఇదిగో పోతున్నా.
சித்தரிக்கும் பொம்மலாட்ட நிகழ்வுகளையும் பார்த்து ரசித்தார்.
పరిగెడుతున్నది.
లక్ష్మణ అన్నా,
నీ వృత్తాంతమేమో చెప్పితివి, నేనెవడనుకున్నావు?
శ్రీరాములు శ్రీరామ విశారథుండైన పరమచంద్ర యో పులింద్రులారా తీర్చుము ప్రాణేశ్వర.
దేవి, నీ కోతి.